ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே எமோஷனலான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்பா இப்படியெல்லாம் கதை எடுக்கிறீங்க அப்படிங்கிற அளவுக்கு கண் கலங்க வச்சுட்டாங்க. இப்போ விஜய் கிட்ட தாத்தா இன்றைக்கி ரொம்பவுமே எமோஷனலாக பேசினாங்க. இப்போ விஜயோட தப்பு என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு விஷயமா அவரோட அனுபவத்தை வச்சு அழகாக சொல்லி விஜய்க்கு புரிய வச்சாங்க. விஜயும் வந்து ஒரு கட்டத்தில் புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவுமே கண் கலங்கி போயிட்டாரு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தோம்னா அந்த கான்ட்ராக்ட் போட்டு அக்ரிமெண்ட் பண்ணி அவங்கள்ட்ட கல்யாணம் பண்ண விஷயமும், அந்த விஷயத்தை வச்சு விளையாட்டு, அதாவது செல்லமாக விஜய் வந்து காவேரி கிட்ட விளையாண்ட விஷயமும், அதே நேரத்தில் காவேரி உங்களை எந்த அளவுக்கு நேசிச்சு இருந்தால் அவங்களே போய் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்துருவாங்க, அப்படிப்பட்ட ஒருத்தவங்களை நீ இந்த மாதிரி கஷ்டப்படுத்திட்டேன்னு சொல்லி விஜய்க்கு தாத்தா புரிய வச்ச விஷயமும் நம்மளை எல்லா இடத்துலையுமே கண் கலங்க வச்சுட்டாங்க. இன்னைக்கான எபிசோட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு வார்த்தையுமே அப்படியே ஒரு படம் பார்த்த மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு அப்படியே கண்கலங்க வச்சு தாத்தா அவரோட அனுபவத்தை வச்சு ரொம்ப சூப்பராக தா விஜய்கிட்ட பேசினாங்க. விஜயுமே பார்த்தா அவரோட அந்த ஒரு மெச்சூரிட்டிக்கு அதை புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவுமே கண் கலங்கி போயிட்டாரு. நான் போய் காவேரியை கூப்பிட்டு வரேன் அப்படி இப்படின்னு சொல்லும்போது காவேரி வரத்துக்கு வாய்ப்பு இல்லைப்பா, காவேரியே வரணும்னாலும் அவங்கள சுற்றி இருக்கவங்க விடமாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு வேதனை ஏற்பட்டிருக்கு, நீ செஞ்ச வேலையால் அவங்களுக்கு தொடர்ந்து அவமானம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இனிமேல் என்ன பண்ணலான்னு யோசிச்சு இதை அவங்களுக்கு புரிய வைக்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்லி விஜய் கிட்ட தாத்தா சொல்லிட்டு கிளம்புறாங்க. விஜய் வந்து எல்லாத்தையும் நினச்சி பார்த்து அப்படியே ரொம்ப கவலையோடு அழுதுகிட்டு இருக்காரு. அடுத்து அங்கே காவேரி வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா காவேரியோட அம்மா காவேரி கிட்ட ரொம்பவுமே கோவமாக பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் கோவமாக பேசி முடிச்சிட்டதுக்கப்புறம் இதுக்கப்புறம் உன்னை வந்து அவங்க கூட நான் வாழ விட மாட்டேன், ஏன்னா அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ண முடியும்னு நினைக்கிறான் அப்படின்னா அதனால் வாழ விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இடையில குமரன் வந்து நான் பணம் தொலைச்சதுனால தான் காவேரி இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க அப்படின்னு மட்டும்தான் குமரன் சொல்கிறாங்க. இருந்தாலும் அப்படி இருந்தாலும் எப்படி இந்த மாதிரி நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி காவேரியோட அம்மா சொல்கிறாங்க. ஆனால் காவேரி பாவம் ரொம்ப அழுதுகிட்டே தான் இருக்கிறாங்க. காவேரி என்ன சொல்கிறாங்கன்னா, யார் என்ன வேணால் பேசுங்க, ஆனால் இந்த விஷயத்தை சொல்லி என்னை கஷ்டப்படுத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி காவேரியும் பாவம் அப்படின்னு நினச்சி எல்லாத்தையும் அழுதுகிட்டு உட்காந்துருக்காங்க. இன்றைக்கான எபிசோட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே எமோஷனலான எபிசோட்டாக இருந்துச்சு. ஆனால் இவங்க பேசுனதெல்லாம் வச்சு பார்க்கும்போது விஜய் காவேரியை சேர்ந்து வாழ விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசினாலும் விஜய் வந்து காவேரி கிட்ட எப்படியாவது சமாதானம் சொல்லி அவங்க குடும்பத்தோடு சேர்ந்து அந்த காவேரியை வந்து அதாவது மறுபடியும் கூட்டு வந்துடணுங்கிற விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கார். ஆனால் இப்போதைக்கு செஞ்ச தப்பாக உணர்ந்து ரொம்பவுமே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. தாத்தா கண்டிப்பாக ஆலோசனை சொல்லுவாங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் இப்போ நடந்த விஷயத்தெல்லாம் யோசிச்சு இதுக்கப்புறம் தாத்தா பேசுவார். வீடு காலி பண்ணும்போது அவங்கள வந்து சமாதானப்படுத்தி இருக்க வச்சிருவாருங்கிறது நமக்கு தெரிஞ்சதான். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி தான் ஸ்டோரி தான். ஆனால் இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே எமோஷனல் ஆக்கி கண் கலங்க வச்சுட்டாங்க. அப்படியே என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இதை பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.